ஒவ்வொரு அஜ்னபியும் சொல்வானே, வெளிநாடென்றால் வலியான வாழ்க்கை.
நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று. இந்த வான் காற்றூடாக நான் உங்கள் எல்லோரையும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இது ஆர் மோகன். இந்த வான் காற்றூடாக ஒரு கவிதை. இந்த கவிதை எழுதியவர் சுவிட்சர்லாண்டிலே இருந்து அன்பு சகோதரி ரூபி அவர்கள். அந்த ரூபிக்கு நன்றிகள் சொல்லிக்கொண்டு நான் கவிதைக்குள் செல்கின்றேன். வாருங்கள், சேர்ந்தே பயணிப்போம். கவிதை எதிர்பார்ப்பின் ஏமாற்றம். ஆக்கம் சுவிட்சர்லாண்டில் இருந்து ரூபி. சொற்பனம் கண்டு ஜொலிக்க ஆசையுடன் பறந்து பறந்து வந்தோம் வெளிநாட்டு வாழ்க்கை தேடி. பற்பல கற்பனை கோட்டைகளை நெஞ்சினிலே விதைத்தோம். பந்த பாசங்களை எல்லோரையும் அழைத்திடுவோம் தேன் சிந்தும் வானம் பார்க்க. சொற்பனம் கண்டு ஜொலிக்க ஆசையுடன் பறந்து பறந்து வந்தோம் வெளிநாட்டு வாழ்க்கை தேடி. பற்பல கற்பனை கோட்டைகளை நெஞ்சினிலே விதைத்தோம். பந்த பாசங்களை எல்லோரையும் அழைத்திடுவோம் தேன் சிந்தும் வானம் பார்க்க. அப்பாவை கூப்பிடலாம், அம்மாவையும் கூப்பிடலாம், நாங்கள் எல்லோரும் சேர்ந்தே வாழ்ந்திடலாம். பணத்திற்கு பஞ்சமில்லை, வசதி வாய்ப்பிற்கும் பஞ்சமில்லை என்று. ஆனால் இன்று அப்பாவும் இல்லை, அம்மாவும் இல்லை. ஆண்டுகள் உருண்டோடியும் வெளிநாட்டு வாழ்க்கை தலைகீழாக புரட்டி போட்டது இங்கு. அப்பாவை கூப்பிடலாம், அம்மாவை கூப்பிடலாம், நாங்கள் எல்லோரும் சேர்ந்தே வாழ்ந்திடலாம். பணத்திற்கு பஞ்சமில்லை, வசதி வாய்ப்பிற்கும் பஞ்சமில்லை என்று. ஆனால் இன்று அப்பாவும் இல்லை, அம்மாவும் இல்லை. ஆண்டுகள் உருண்டோடியும் வெளிநாட்டு வாழ்க்கை தலைகீழாக புரட்டி போட்டது இங்கு. எண்ணங்கள் சிதறின, கோட்டைகள் உடைக்கப்பட்டன. கவலைகள் பகிர நண்பர்களை சந்திக்கக்கூடிய நிஜ மனம் வேண்டும். காலநிலை ஒரு புறம், வேலை பளு ஒரு புறம், வாழ்க்கை அர்த்தமற்ற வெறுமையாக இருக்கின்றது. தனிமை ஒன்றே காணும் எங்களை கொல்லுவதற்கு. சொர்க்கமே என்றாலும் அது நம் நாட்டைப் போல வருமா?
எண்ணங்கள் சிதறின, கோட்டைகள் உடைக்கப்பட்டன, கவலைகள் பகிர நண்பர்களை சந்திக்கக்கூடிய நிஜமனம் வேண்டும். காலநிலை ஒரு புறம், வேலை பளு ஒரு புறம், வாழ்க்கை அர்த்தமற்ற வெறுமையாக இருக்கின்றது. தனிமையே ஒன்று காணும் எங்களை கொல்லுவதற்கு. சொர்க்கமே என்றாலும் அது நம் நாட்டைப் போல வருமா? அன்பு சகோதரி ரூபி அவர்களே, அற்புதமாக உங்கள் பேனாவை தீட்டியிருக்கின்றீர்கள். அற்புதமான வரிகள் ஒவ்வொன்றும் அற்புதம், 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 அருமை. வார்த்தைகள் இல்லை என்னிடம் வாழ்த்துவதற்கு. வாழ்த்துக்கள் ரூபி. சுவிஸிலிருந்து எங்களுக்கு இந்த கவிதையை எழுதி அனுப்பி வைத்ததற்கு உங்களுக்கு நிச்சயமாக வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். மீண்டும் அனுப்பி பல கவிதைகளை அனுப்பிவிடுங்கள், நாங்கள் வானொலியில் சேர்த்து கொள்ளுவோம். உங்களுக்கு மீண்டும் உங்களை சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில் உங்களுக்கு நன்றிகள் சொல்லிக்கொண்டு மற்றும் என் அன்பான அன்பு நேய நெஞ்சங்களுக்கும் நன்றிகள் சொல்லிக்கொண்டு நான் விடைபெறுகின்றேன். பிரிவோம், சந்திப்போம். நம்பிக்கை தானே வாழ்க்கை. இது ஆர் மோகன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று.
பொறுமை என்பது வேண்டும் ஒரு லைஃபில். வறுமை வறண்டு போகும் வரும் நாளில். தோளா ஓ தோளா நீ உழைத்து விடு, வெயிலோ கடுங்குளிரோ பண்ணிவிடு. உன்னை நம்பும் உறவுகளே கொடுத்து விடக்கூடாதேன், ஏன் உழைக்க வேணுமென்ற எண்ணம் இழக்கூடாது. எந்த வேலை என்றாலும் இஷ்டப்பட்டு செய்யுங்கள், காலம் செல்ல கஷ்டமெல்லாம் கடந்து போகும் பாருங்கள். நீ சிந்தும் வியர்வைதானே வெளிநாட்டில் பணமாகும், சுமை தாங்கும் உறவு தானே சுகமான உறவாகும். விடுப்பில்லை வேலையுண்டு கண்ணில் என்றும் கலக்கமுண்டு, ஓடோடி உழைத்தால் அது தினமும் செய்தால் ஓர் ஒப்பந்தத்தில் ஊர் செல்லலாம். தோளா ஓ தோளா நீ உழைத்து விடு, வெயிலோ கடுங்குளிரோ பண்ணிவிடு. ஒவ்வொரு அஜினபியும் சொல்வானே, வெளிநாடென்றால் வழியான வாழ்க்கையே. மாதம் ஒன்று உழைத்திருப்போம், ஊதியத்தை பார்த்திருப்போம், குடும்பம் என்ற ஒன்றை மட்டும் எப்பொழுதும் நினைத்திடுவோம். தூக்கம் தொலைத்த கண்ணோடும் பிரிவை தாங்கும் நெஞ்சோடும் உன்னை போல யாருமில்லை உறவுக்காக போராடு. மேலே தீகை வேலைக்காரா ஓடோடி சென்றிடுவோம், சிறு தூக்கம் சோர்வின்றி இரும்பாக உழைத்திடுவோம். உழைப்பின்றி ஊதியமா உழைத்திடு என் தோழா, உடல் உழைத்திருந்தால் அதில் உண்மை இருந்தால் உன் ஊரே உனதாகும். தோழா ஓ தோழா நீ உழைத்து விடு, வெயிலோ கடும் குளிரோ பண்ணிவிடு. ஒவ்வொரு அஜினபியும் சொல்வானே, வெளிநாடென்றால் வழியான வாழ்க்கையே. ஒவ்வொரு நாளிகையும் நகர்கின்றதே, கனவொன்று நனர்வாகும் நம்பிக்கையில். பொறுமை என்பது வேண்டும் ஒரு லைஃபில், வறுமை வறண்டு போகும் வரும் நாளில். தோழா ஓ தோழா நீ உழைத்து விடு, வெயிலோ கடும் குளிரோ பண்ணிவிடு.